இந்தியாவின் பல்வேறு இடங்களில் சட்டசபை தேர்தல்களும் இடைத்தேர்தல்களும் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த வகையில் ஈரோடு இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிலை வகிப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை டெல்லி சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி தோல்வியை சந்தித்திருக்கிறது. ஆம் ஆத்மியை வீழ்த்தி 27 ஆண்டுகளுக்கு பின்னர் நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி அங்கு ஆட்சியை பிடித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் பாரதிய ஜனதா கட்சியின் டெல்லியில் அடுத்த முதல்வராக மாறப்போவது யார் என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. கடந்த 5ஆம் தேதி ஒரே கட்டமாக டெல்லியில் உள்ள 70 சட்டசபை தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்தது. இந்த தேர்தலில் பதிவான ஓட்டுகள் இன்று எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. இதில் ஆளும் ஆம் ஆத்மி கட்சி டெல்லியை பாரதிய ஜனதா கட்சியிடம் பறிகொடுத்திருக்கிறது. மதியம் 12 மணி நிலவரப்படி மொத்தமுள்ள 70 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி 46 இடங்களிலும் ஆம் ஆத்மி 24 தொகுதிகளிலும் முன்னிலை வைத்து வருகின்றன. டெல்லியில் தனித்து ஆட்சியை பிடிக்க தேவையான பெரும்பான்மைக்கு 36 தொகுதிகளில் வென்றால் போதும் என்ற நிலைமையில் தற்போது பாரதிய ஜனதா கட்சி 46 இடங்களில் முன்னிலை வைத்து வருகிறது. ஏற்கனவே டெல்லி முதல்வர் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியால் பல்வேறு குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி சிறையில் இருந்ததும் பின்னர் அந்த கட்சியை நலிவடைய செய்ய பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்தும் முயற்சித்து வந்ததும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இலங்கையின் கொழும்பில் உள்ள விடுதியொன்றில் பிரித்தானிய மற்றும் ஜெர்மனிய பெண்கள் இருவர் மரணமானமை தொடர்பில் விசாரணைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. இதுவரைக்குமான விசாரணைகளிலிருந்து குறித்த விடுதியில் ஏற்கனவே பூச்சிகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட புகைப்பிடித்தல் நச்சாக மாறி அது குறித்த பெண்களின் உடலுக்குள் சென்றே மரணம் சம்பவித்திருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் காவல்துறையினர் தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவத்தில் 24 வயதான பிரித்தானிய பெண் ஒருவரும் 26 வயதான ஜெர்மனிய பெண் ஒருவரும் மரணமாகினார். மற்றும் ஒருவர் தொடர்ந்தும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இவர் ஜெர்மனை சேர்ந்தவர். இதனையடுத்து குறித்த விடுதி தற்போது காவல்துறையினரால் மூடப்பட்டிருக்கிறது. இலங்கையில் சுற்றுலாத்துறை தீவிரமாக வளர்ந்து வரும் நிலையில் இடம்பெற்றுள்ள இந்த சம்பவம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே இந்த விடயத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுத்து விசாரணைகளின் முடிவில் உரியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் விடுக்கப்பட்டு வருகிறது. சுற்றுலா ஆஸ்திரேலிய அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று இடம்பெற்றது. நேற்றைய நாள் இரண்டாம் நாள் ஆட்டத்தின் போது ஆஸ்திரேலிய அணி பெற்றிருந்த 300 ஓட்டங்களை தாண்டிய எண்ணிக்கையுடன் இன்று அந்த அணி 414 ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதில் இருவர் சதங்களை பெற்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. முன்னதாக இலங்கை அணி 257 ஓட்டங்களுக்கு தமது அனைத்து விக்கெட்டுகளையும் முதல் இன்னிங்ஸில் இழந்திருந்தது. இந்த நிலையில் தற்போது இரண்டாம் இன்னிங்ஸில் துடுப்படுத்திக் கொண்டிருக்கும் இலங்கை அணி 5 விக்கெட் இழப்பிற்கு சற்று முன்வரை 173 ஓட்டங்களை பெற்றிருந்தது. இதன் அடிப்படையில் ஆஸ்திரேலிய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடும் போது அந்த அணிக்கு இலகுவான ஓட்ட எண்ணிக்கையே இலக்காக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இந்த போட்டியிலும் ஆஸ்திரேலியா வெற்றி பெறும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் இந்த போட்டி நாளை நிறைவு பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.